அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் ஹகீம் வ ஃபில் குர்ஆனில் மஜீத். இவ்விண்ணையும் மண்ணையும் படைத்து அதை பரிபாலித்து வரும் அல்லாஹ் ரஹ்மானுக்கே எல்லா புகழும். இன்னும் எம் மார்க்கத்தின் மணிக்குடமான எம்பெருமான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்களின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன் என்று துவா செய்தவளாக எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். இஸ்லாமிய போர்களிலேயே ரொம்பவும் ஒரு மிகவும் முக்கியமான போர் என்னது அப்படின்னா ஹைபர் போர். இந்த ஹைபர் அப்படிங்கிற இடம் மதினாவிலிருந்து 80 மைல் தொலைவுல இருக்குது. அந்த கைபர் நகரத்துல அதிகமான கோட்டைகளும் பெரிய பெரிய கோட்டைகளும் நிறைய விவசாய நிலங்களும் இருக்கக்கூடிய அந்த ஒரு இடமா இருக்குது. கைபர் நகர வாசிகளுடைய தன்மை என்ன தெரியுமா? அவங்க எப்பொழுதுமே முஸ்லீம்களுக்கு எதிரா மட்டும்தான் இருப்பாங்க. குறைஷிகளை வந்து தூண்டி விட்டு அகல் போர் நடக்கிறதுக்கான ஒரு காரணமாவும் இருந்திருக்காங்க. முஸ்லிம்களை அழிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்திலேயே தான் இருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொடுத்த அந்த ஒப்பந்தத்தையும் வந்து மீறிட்டாங்க. என்ன ஒப்பந்தம் அப்படின்னா, எப்பொழுதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூடவே தான், சந்தோஷமா இருந்தாலும் சரி அது துக்கமா இருந்தாலும் சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூடவே தான் நாங்க இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போட்ட அந்த ஒப்பந்தத்தை வந்து மீறிட்டாங்க. இன்னும் அவங்க மட்டும் மீறினது இல்லாம குறைலா கிளையினரையும் வந்து தூண்டி விட்டாங்க. இந்த அளவுக்கு எவ்வளவோ கொடுமை நடக்கிற அந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாங்க. இவங்களுடைய கணக்கை தீர்க்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. அந்த கைபர் வாசிகளை ஒரு கட்டத்துல என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கொலை செய்யவே திட்டம் தீட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை இப்படியே விடக்கூடாது அப்படின்னு நினைச்சுதான் இந்த கைபர் போருக்கு எல்லாரும் கிளம்புறாங்க. கைபர் போருக்கு போறப்போ மதினாவில இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புறப்படுறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கள் கிட்ட எப்படி சொல்றாங்க அப்படின்னா, யாருக்கெல்லாம் போர்ல கலந்துக்க விருப்பம் இருக்குதோ அவங்க மட்டும் என் கூட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பு கொடுக்கறாங்க. யாரையும் வந்து நீங்க கண்டிப்பா வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவே இல்லை. அவங்களுடைய விருப்பம் இருந்தா மட்டும் வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அந்த சமயத்துல ஹுதைபியாவில கலந்துகிட்ட 1400 தோழர்கள் மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட போறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிளம்புனதுக்கு அப்புறமா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுவும் அவங்களுடைய ஒரு தோழரும் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டு மதீனாவுக்கு வராங்க. போருக்கான ஆடைகள் எல்லாத்தையுமே அணிஞ்சுக்கிட்டு அவங்க போருக்காக தயாராகிட்டு வராங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பாக்குறதுக்காக. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ரசூலுல்லாஹ் கிட்ட வரும்போது அந்த கைபர் போருங்கிறதே முடிஞ்சிருச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அந்த போர்ல ஜெயிச்ச அந்த கனிம பொருட்கள் எல்லாத்தையுமே இவங்களுக்குள்ள பங்கு கொடுத்தாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கும் அவங்களுடைய தோழருக்கும் வந்து பங்கு கொடுத்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹைபர் போருக்காக புறப்பட்டாங்க. மதீனாவுல இருக்கக்கூடிய நயவஞ்சகர்கள் எல்லாருமே யூதர்களுக்கு தான் சாதகமா இருந்தாங்க. அந்த நயவஞ்சகர்களுடைய தலைவன் இப்னு உபை அந்த யூதர்கள் கைபர் வாசிகள் அந்த யூதர்களுக்கு ஒரு செய்தி ஒண்ணு சொல்றான். என்ன அப்படின்னா, கைபர் வாசிகளே, உங்களை அழிக்கிறதுக்காக முஹம்மது வந்துகிட்டு இருக்காரு, உங்களை நீங்களே தற்காத்து கொள்ளுங்க, ஆனா நீங்க அவங்கள பார்த்து பயப்பட வேண்டாம். ஏன் அப்படின்னா அவங்க எல்லாருமே கம்மியான கூட்டமா தான் இருக்காங்க, அவங்க கிட்ட ஆயுதங்கள் அவ்வளவா கிடையாது. ஆனா நீங்க அதிக பேர் இருக்கீங்க, உங்ககிட்ட அதிகமான ஆயுதங்கள் இருக்குது அப்படின்னு அவன் வந்து அவங்களுக்கு தைரியத்தை கொடுக்கறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க. போயிட்டு கைபர் போற வழியில அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, அந்த யூதர்கள் வந்து கினானா அப்படிங்கிற அந்த கிளையர்கிட்டையும் கத்துஃபா அப்படிங்கிற அந்த ஒரு கிளைகர்கிட்டையும் அவங்க வந்து உதவி கேட்கறாங்க. உதவி கேட்கிறப்போ அவங்களும் வந்து சரின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. ஒத்துக்கிட்டு இந்த கைபர் வாசிகள் என்ன சொல்ற, அவங்களுக்குள்ள என்ன ஒப்பந்தம் போடுறாங்க அப்படின்னா, நாங்க மட்டும் வெற்றி பெற்றுட்டோம், நீங்க உதவி செஞ்சு நாங்க வெற்றி பெற்றுட்டோம் அப்படின்னா எங்களுக்கு வர அந்த விவசாயத்துல வரக்கூடிய அந்த விளைச்சல்ல உங்களுக்கு நாங்க சரி பாதி பங்கை நாங்க தந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்ப போருக்கு போயிட்டு இருக்காங்க. கைபருக்கு போற வழியில போய்கிட்டு இருக்காங்க. அப்ப ரஜை அப்படிங்கிற அந்த ஒரு பள்ளத்தாக்குல இருக்காங்க. அங்கிருந்து அந்த கத்தஃபான் கிளையினருடைய அந்த ஊருக்கு போறதுக்கு ஒரு நாள் பயணம் தேவை. அப்ப வந்து யோசிக்கிறாங்க. யோசிச்சப்போ அந்த கத்துஃபான் கிளையினரை வந்து யூதர்களுக்கு உதவி செய்யக்கூடாது, தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. நினைக்கும் போது அவங்க போற வழியில கத்துஃபான் கிளையினர்கள்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா, அவங்க வந்து யூதர்களுக்கு உதவி செய்யறதுக்காக அவங்க அவங்கள வந்து தயார் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
தயார் செஞ்சுட்டு அவங்க எங்கேயோ வெளியே போறப்போ அவங்க ஒரு சத்தத்தை கேட்கறாங்க. என்ன அப்படின்னா, அவங்களுடைய அந்த ஊர்ல இருந்து ஒரு பயங்கரமான ஒரு சத்தம் வர்றது, எல்லாரும் கூச்சல் போடுற மாதிரி ஒரு சத்தம் வர்றதை அவங்க கேக்குறாங்க. உடனே அவங்களுடைய அந்த ஊருக்கு போய் பார்க்கும்போது முஸ்லிம்கள் எல்லாரும் அவங்களுடைய அந்த குடும்பத்தை வந்து தாக்கிக்கிட்டு இருக்கிறத அவங்க பாக்குறாங்க. அதனால அந்த கத்துஃபான் கிளையினர் ரொம்பவே பயந்து அதுக்கப்புறமா அந்த கைபர் போருக்கு அவங்க வரவே இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கூட வந்த வழிகாட்டுறதுக்காக வந்த இரண்டு வழிகாட்டிகள்கிட்ட கைபருக்கு ஷாம் நாட்டின் பக்கம் போகாம வேற ஏதாவது ஒரு வழி மூலியமா போலாமா, அப்படிப்பட்ட அந்த ஒரு சிறந்த வழியை எனக்கு காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேக்குறாங்க. கேட்ட உடனே அந்த வழிகாட்டிகள்ல ஒருத்தர் ஹுசைல் அப்படிங்கிறவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, யா ரசூலல்லாஹ், நான் உங்களுக்காக வழி காட்டுறேன், கைபருக்கு போறதுக்கு ஒரு சிறந்த வழியை காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து அழைச்சுக்கிட்டு போறாங்க. அழைச்சுக்கிட்டு போறப்போ ரொம்ப நேரம் நடந்து போயிட்டு ஒரு இடத்துல நிக்கிறாங்க. என்ன சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், இங்க இருந்து ஒரு 4 பாதை போகும், அந்த 4 பாதையும் சிறந்த பாதை தான், எந்த பக்கம் நீங்க போனாலும் கைபருக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழிகாட்டி சொல்றாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேக்குறாங்க, அந்த முதல் பாதையினுடைய பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. கேட்டப்போ அந்த வழிகாட்டி சொல்றாங்க, ஹஜன், சிரமமானது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இல்ல இந்த பாதை வேண்டாம், வேற பாதையை சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த இரண்டாவது பாதையினுடைய பெயர் என்னன்னு கேட்டபோது அந்த வழிகாட்டி சொல்றாங்க, ஷாஸ், பிரிந்தது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இல்ல இந்த பாதையும் வேண்டாம், வேற பாதையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த மூன்றாவது பாதையினுடைய பேர் என்ன அப்படின்னா ஹாத்திஃப், விறகு பொறுக்குபவர் அப்படிங்கிற அந்த ஒரு அர்த்தத்தை கொடுக்கும். அப்பையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இல்ல இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாதையும் வந்து புறக்கணிச்சிடுறாங்க. அடுத்த பாதையினுடைய பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பக்கத்துல இருந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேக்குறாங்க. அந்த வழிகாட்டி சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த பாதை தான் இருக்கிறதுலே கடைசி பாதை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப அந்த பாதையினுடைய பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கப்பட்டுச்சு. கேட்டப்போ அந்த வழிகாட்டி சொல்றாங்க, மர்ஹப், சந்தோஷமானது அப்படின்னு சொல்றாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பாதையை தேர்ந்தெடுத்து ஹைபருக்கு வந்து போறாங்க. முஸ்லிம்கள் எல்லாரும் அவங்களுடைய பயணத்தை தொடர்ந்து கைபருக்கு ரொம்பவே அருகாமையில போயிட்டாங்க. பொதுவா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து போருக்கு போறாங்க அப்படின்னா இரவு நேரத்துல அவங்க வந்து பயணத்துல இருக்காங்கன்னா இரவுல அந்த காலையில வரைக்கும் அவங்க வந்து பொறுத்திருந்து காலை அதிகாலையில அவங்க வந்து எதிரிகளை தாக்க ஆரம்பிப்பாங்க. ஆனா இந்த சமயத்துல அவங்க விடிய காலையிலே வந்து தொழுதுட்டு ரொம்ப இருட்டா இருக்கும் போதே அவங்களுடைய இந்த சுபுஹினுடைய தொழுகையை முடிச்சுட்டு அவங்களுடைய பயணத்தை தொடங்குறாங்க.
இதனால அந்த கைபர்ல உள்ள அந்த கைபர் வாசிகளுக்கு முஸ்லிம்கள் வந்தது சுத்தமா தெரியவே இல்லை. அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அவங்க வழக்கம் போல அவங்களோட இந்த விவசாய பொருட்களை எடுத்துக்கிட்டு அவங்களுடைய விவசாய நிலங்களுக்கெல்லாம் போறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அதுல ஒரு சில பேர் முஸ்லீம்கள் வர்றத பார்த்துட்டாங்க. பார்த்த உடனே ரொம்பவே அதிர்ச்சியா அவங்களுடைய ஊருக்குள்ள ஓடுறாங்க. ஊருக்குள்ள ஓடி போய் சொல்றாங்க, முஹம்மது வந்துட்டாரு, முஹம்மது வந்துட்டாரு, நம்மளை எல்லாத்தையுமே அழிக்கிறதுக்கு முஹம்மது வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ்வின் மீது ஆணையாக, அல்லாஹு அக்பர், நிச்சயமா அந்த கைபர் வந்து அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ எந்த அளவுக்கு அந்த கைபர் வாசிகள் எந்த அளவுக்கு ஒரு கொடூரமான செயல்கள் எல்லாத்தையும் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிந்திக்கணும். இந்த கைபர்ல 8 மிகப்பெரிய கோட்டைகள் இருக்குது. நிறைய கோட்டைகள் இருக்குது. ஆனா மிகவும் பலம் வாய்ந்த கோட்டைகள்னா அது 8 கோட்டைகள். அது முதல் 5 ஒரு பகுதியிலையும் அடுத்த 3 ஒரு பகுதியிலையும் இருக்குது. கோட்டைகளையும் சேர்த்து ரொம்பவும் பலம் வாய்ந்ததா இருக்குது. நாளைக்கு கைபர் போற அப்படின்னா இன்னைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த போருக்கு எல்லாத்தையும் ஆயத்தமாக்கிக்கிட்டு இருக்காங்க. அப்போ போருக்கு எல்லாரும் கிளம்புறப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னைக்கு முதல் இரவு சொல்றாங்க. அவங்க எல்லாரும் தங்குறதுக்காக ஒரு இடத்தை வந்து போறாங்க. ஒரு இடத்தை தேடி போய்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு முன்னாடி படை ஒரு இடத்துல முகாம் அமைச்சிருந்தாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல முகாம் அமைச்சிருந்தாங்க. அந்த முஸ்லிம்கள்லயே அந்த போர் வித்தைகள் எல்லாத்தையும் தெரிஞ்ச ஒரு சஹாபி என்ன பண்றாங்க அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட கேக்குறாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த இடத்துலதான் அல்லாஹ் உங்களை இருக்க சொன்னானா? அப்படி இல்லைன்னா நீங்களா இந்த இடத்துல இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சஹாபி கேக்குறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இல்ல, இது என்னோட யோசனை தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ அந்த சஹாபி சொல்றாங்க, இது இந்த இடம்ங்கிறது நத்தா அப்படிங்கிற அந்த ஒரு கோட்டைக்கு பக்கத்துல இருக்குது. அந்த கோட்டை மிகவும் உயர்வான இடத்துல இருக்குது. அவங்களால நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால கண்காணிக்க முடியும். ஆனா அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளால கண்காணிக்கவே முடியாது யா ரசூலல்லாஹ். இன்னொன்னு, இந்த இடம் பேரிச்ச மரம் மத்தியில இருக்குது, பேரிச்ச மரங்களுக்கு மத்தியில இருக்குது, ரொம்பவே தாழ்வானதாகவும் சதுப்பு நிலமாகவும் இருக்குது. அவங்க அம்பு விட்டாங்க அப்படின்னா இங்க வரைக்கும் வரும், இந்த இடம் வந்து நமக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதையும் ஏத்துக்கிட்டு அவங்க வேற ஒரு இடத்துல வந்து கூடாரத்தை அமைக்கிறாங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நாளைக்கான அந்த போர்க்கொடிய அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் மிகவும் விருப்பமான ஒருத்தவங்க கிட்ட தான் நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ அந்த எல்லா மக்களும் எல்லா முஸ்லிம்களும் நமக்கு தான் அந்த கொடி வரும், நமக்கு தான் அந்த கொடி வரும்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆர்வமா இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. கேட்கும் போது மக்கள் எல்லாரும் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், அலிக்கு வந்து கண்ணு வலியா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க அலியை அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. சொல்லும் போது அலி ரலியல்லாஹு அன்ஹு அந்த இடத்துக்கு அழைச்சிட்டு வரப்பட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய திரு உமிழ் நீரை எடுத்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய கண்ணுல வச்சு அல்லாஹ் கிட்ட துஆ செய்றாங்க. உடனே அல்லாஹ் தஆலா அதை வந்து ஷிஃபாவாக்குறான். ஷிஃபா வாக்கணும்னே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட போர்க்கொடியை வந்து கொடுத்து அலியே போங்க அப்படின்னு சொல்றாங்க. கைபர்ல முதல் முதல்ல கோட்டை என்ன அப்படின்னா நாயிம் கோட்டை. இந்த நாயிம் கோட்டையில தான் முதல்ல அவங்க போர் தொடுக்க போறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட சொல்றாங்க, அலியே நீங்க வந்து நிதானமா அந்த கோட்டையினோட முற்றத்துல போய் நில்லுங்க. முற்றத்துல போய் நின்னு அங்க இருக்கக்கூடிய யூதர்கள் எல்லாத்துக்கும் இஸ்லாமிய அழைப்பை கொடுங்க. உங்களால அல்லாஹ் தஆலா கண்டிப்பா ஒருத்தவங்களையாவது நேர்வழிப்படுத்துவான். அப்படி நேர்வழி ஆகிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு 1000 சிவந்த ஒட்டகங்களை விட அது வந்து மேலானதா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே மாதிரியே அலி ரலியல்லாஹு அன்ஹு போறாங்க. இந்த நாயிம் அப்படிங்கிற கோட்டை மரஹப் அப்படிங்கிற ஒரு யூதன் மன்னனுடைய ஒரு கோட்டையா இருக்குது. இந்த மரஹப் 1000 மனிதர்களுக்கு, அதாவது 1000 வீரர்களுக்கு சமமானவர். இந்த கோட்டையில தான் அதிகமான ராணுவ வீரர்களும் இருக்காங்க. அதனால ரொம்பவே பலம் வாய்ந்த கோட்டையாவும் இருக்குது. மரஹப் போயிட்டு கேக்குறான், என்னோட தனியா சண்டை போட யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கேக்குறான். கேட்கும் போது அலி ரலியல்லாஹு அன்ஹு போனாங்க. போயிட்டு ரெண்டு பேரும் சண்டையிடுறாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அந்த மர்ஹபுடைய தலையை தனியா துண்டாக்கி அந்த நாயிம் கோட்டையை வந்து வெற்றி பெற்றுட்டாங்க. இதுதான் கைபர்லே கிடைச்ச முதல் வெற்றியாவும் இருக்குது. முஸ்லிம்கள் முதல் கோட்டையை வெற்றி கொண்டதுக்கு அப்புறமா ரெண்டாவது கோட்டை சாப் அப்படிங்கிற அந்த ரெண்டாவது கோட்டைக்கு போறாங்க. இந்த கோட்டை மிகவும் பலமானதாக இருக்குது. எந்த அளவுக்கு அப்படின்னா இந்த கோட்டையில தான் அதிகமான செல்வங்களும் உணவுப் பொருட்களும் இருக்கக்கூடிய ஒரு கோட்டையா இருக்குது. இந்த கோட்டையை கைப்பற்றதுக்கு முஸ்லிம்கள் 3 நாட்கள் வரை போராடுறாங்க. அதுக்கப்புறம் ரொம்பவே போராடி அவங்க வந்து அந்த கோட்டையும் வந்து வெற்றி பெற்றுட்டாங்க.
வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா அந்த கோட்டையில இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் எடுத்துக்கிட்டு அதுல மின்ஜனிக் அப்படிங்கிற அந்த கருவியை வந்து எடுத்துக்கிட்டு, அந்த மின்ஜனிக் அப்படின்னா போருக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவியா இருக்குது. அதையும் இந்த காலத்துல இருக்கக்கூடிய அந்த பீரங்கிகள் அதையும் வந்து எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்டு அந்த கோட்டையை வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா சாப் அப்படிங்கிற அந்த கோட்டையை வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் ஜுபைர் அப்படிங்கிற அந்த கோட்டைக்கு போறாங்க. அந்த ஜுபைர் கோட்டை இதுவும் வந்து ரொம்பவே பலமானதா இருக்குது. எந்த அளவுக்குன்னா இது வந்து மலை உச்சியில இருக்குது. அதனால யாராலையும் வந்து அவ்வளவு சுலபமா போகவே முடியல. அங்கிருந்து ஒருத்தர், அதாவது அந்த யூதர்ல இருந்து ஒருத்தன் வந்து சப்தமிடுறான். என்ன அப்படின்னா, உங்களை யாருக்காவது எங்க கூட தனியா சண்டையிடுறதுக்கு தைரியம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். கேட்ட உடனே முஸ்லிம்கள்ல இருந்து ஒரு 2 பேர் இறங்கி மைதானத்துக்குள்ள இறங்கி அந்த 2 பேரையும் வந்து வெட்டி வீழ்த்துறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மின்ஜனிக் அப்படிங்கிற அந்த கருவியை பயன்படுத்தி அவங்களையும் வந்து தாக்கி அந்த கோட்டையை வந்து முஸ்லிம்கள் அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு அடியில கொண்டுட்டு வந்துட்டாங்க. ஜுபைர் அப்படிங்கிற அந்த கோட்டையை கைப்பற்றினதுக்கு அப்புறமா உபை அப்படிங்கிற அந்த கோட்டைக்கு போறாங்க. 4வது கோட்டையான உபை. இந்த உபை கோட்டையும் ரொம்பவே லேசானது கிடையாது. இதுவும் வந்து ரொம்பவே பலமான ஒரு கோட்டையா இருக்குது. இதையும் வந்து ஒரு 3 நாட்கள் சிரமப்பட்டு முஸ்லிம்கள் எல்லாருமே அவங்களுடைய கைக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. இப்ப 4 கோட்டைகள் அவங்களுடைய கைவசம் இருக்குது. அடுத்து 5வது கோட்டை நஜ்ஜார் அப்படிங்கிற அந்த 5வது கோட்டைக்கு போறாங்க. இந்த கோட்டையுமே முஸ்லிம்கள் வந்து வெற்றி பெற்றுட்டாங்க. 5 பலமான கோட்டைகளையும் வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா முதல் பகுதியான கோட்டைகள் எல்லாருமே இப்ப முஸ்லிம்கள் கைக்குள்ள இருக்குது. அடுத்து இரண்டாவது பகுதியான அந்த 3 கோட்டைகளுக்கும் அவ்வளவா சண்டை ஒண்ணும் நடக்கல. அது ஒரு பேச்சுவார்த்தை மூலியமாவே அவங்க வந்து முடிச்சுக்கிட்டாங்க. அது என்ன பேச்சுவார்த்தை அப்படின்னா, அந்த யூதர்கள் எல்லாரும் சொல்றாங்க, எங்களுடைய குடும்பங்கள் எல்லாருமே அந்த கோட்டையில தான் இருக்கிறாங்க, அதனால எங்களுடைய குடும்பத்துக்கோ எதுக்குமே வந்து எந்த ஒரு பாதிப்பும் வந்துடக்கூடாது, எங்களுடைய செல்வம், சொத்து, நகை எல்லாமே, சாப்பாடு, உணவு, தங்கம், வெள்ளி எல்லாமே நாங்க உங்ககிட்ட கொடுத்துட்டு போயிடுறோம். ஆனா நாங்களும் வந்து வெளியேறிடுவோம், எங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டு நாங்க வெளியேறிடுவோம், நாங்க திரும்ப வரமாட்டோம், எல்லாமே முஸ்லிம்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த யூதர்கள் ஒரு பேச்சுவார்த்தை வச்சுக்கிட்டாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பு கொண்டுகிட்டாங்க. ஆனா அதை ஒப்புக்கொண்டுகிட்டு அந்த பேச்சுவார்த்தை நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா யூதர்கள் எல்லாரும் வெளியேறிட்டாங்க. அதுல ஒரு 2 பேர் மட்டும் அவங்க திரும்ப வந்து அவங்க வந்து பொருட்களை மறந்துட்டாங்க, அவங்களுடைய செல்வ பொருட்களை மறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க திரும்ப கைபருக்கு வராங்க. கைபருக்கு வந்த உடனே அதை பார்த்த முஸ்லிம்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்கள கொலை செய்யறாங்க.
கைபர்ல கிடைக்கப்பட்ட அந்த கனிம பொருட்கள் எல்லாத்தையுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3600 பங்குகளா வைக்கிறாங்க. அந்த 3600 பங்கை சரிசமமா பிரிக்கிறாங்க. பிரிச்சு 1800 பங்கு முஸ்லிம்களுக்கும், மீதம் இருக்கக்கூடிய 1800 பங்கை முஸ்லிம்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகளுக்கும் வச்சுட்டாங்க பிரிச்சு. அந்த 1800 பங்குலயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் ஒரு பங்கு இருக்குது. இதுல குதிரை வீரர்களுக்கு தனியா, மத்தவங்களுக்கு தனியா இப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனித்தனி பங்கை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வச்சுட்டாங்க. இதுக்கப்புறமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து முழுமையா அந்த கைபரை விட்டு ஒரு கைபர்ல வெற்றி அடைஞ்சிட்டோம் அப்படிங்கிற அந்த ஒரு நிம்மதியா இருக்காங்க. நிம்மதியா இருக்கக்கூடிய ஒரு சமயத்துல ஜைனப் இப்னு ஹாரிஸ் இவ வந்து என்ன பண்றா அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து ஒரு விருந்தை தயாரிச்சுக்கிட்டு இருக்கா. விருந்தை தயாரிச்சவ என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த ஆட்டுடைய ஒரு பகுதியில விஷத்தை வந்து கலந்துட்டா. அப்போ அதுவும் எந்த பகுதி அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விரும்பி சாப்பிடக்கூடிய ஆட்டுடைய முன் சப்பையில வந்து அதிகமான விஷம் வந்து இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை ஒரு கடி கடிச்சாங்க. கடிச்சப்போ அந்த எலும்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட சொல்லுதாம், என்னில வந்து அதிகமான விஷம் கலந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த எலும்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட சொல்லுது. சுப்ஹானல்லாஹ். உடனே அதை வந்து தூக்கி போட்டுட்டு அந்த அவளை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. விசாரிச்சப்போ ஜைனப் இப்னு ஹாரிஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வந்து அரசரா இருந்தீங்கன்னா நான் உங்களை கொல்ல கூட துணிஞ்சிருப்பேன், ஆனா நீங்க ஒரு தூதரா இருக்கீங்க, நான் என்ன செஞ்சாலும் உங்களுக்கு தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவளை எதுவுமே செய்யாம மன்னிச்சு விட்டுறாங்க. ஆனா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட சாப்பிட்ட அந்த தோழர் வந்து இறந்து அவங்க வந்து வஃபாத் ஆயிட்டாங்க. அவங்களும் அந்த விஷம் கலந்த உணவை தான் வந்து சாப்பிட்டுருக்காங்க, அவங்க வஃபாத் ஆயிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு விஷம் வச்ச அந்த ஜைனப் இப்னு ஹாரிஸ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னிச்சு விட்டுட்டாங்க. அப்போ எந்த அளவுக்கு அவங்களுடைய குணம் இருக்குது. அதுக்கப்புறமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஃபியா அம்மா வந்து சஃபியா ரலியல்லாஹு அன்ஹாவை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. திருமணம் செஞ்சுட்டு ஒரு மிகப்பெரிய வெற்றியோட மதீனாவுக்கு திரும்ப போய் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அப்படிங்கிற அந்த முழக்கத்தோடையே மதீனாவுக்குள்ள ஒரு வெற்றியோட அவங்க வந்து நுழையிறாங்க. எந்த அளவுக்கு எவ்வளவு பெரிய மிகப்பெரிய வெற்றியா இருக்குது. கிட்டத்தட்ட 8 கோட்டைகள் முஸ்லிம்களுடைய கைவசம் வந்திருக்குது. இந்த போர்ல 14 முஸ்லிம்கள் வஃபாத் ஆயிருக்காங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன். இன்ஷா அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை போன்று நற்குணங்களை நாமும் பெற அல்லாஹ் தஆலா நாம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.